அனைவருக்கும் இறகுகள் தொண்டு நிறுவனத்துடைய மகிழ்ச்சியின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது இறகுகள் தொண்டு நிறுவனத்துடைய நிறைய பேர் வந்து என்ன அப்டேட், என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. எதை பற்றியுமே நாங்கள் இன்னும் வெளியிடாமல் இருந்தோம். அதை வெளியிடுறதுக்கான வீடியோ தான் இது. நம்ம இறகுகள் தொண்டு நிறுவனம் 15 வருடங்களாக ஒவ்வொரு விஷயங்களும், அதாவது உணவு திட்டங்களாக இருக்கட்டும், முதியோர் இல்லங்களாக முதியோர் இல்லத்துக்கான திட்டங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டங்களையும் நம்ம வந்து எப்படி பண்ணியிருக்கோன்றது என்னோட பயணித்த எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு படிப்படியாக தான் இறகுகள் வளர்ந்துருக்கு. அது நல்லாவே பார்த்துருப்போம். ஒரு சின்ன ஷெட்டில் இருந்தோம். அடுத்த ஒரு ஆஃபீஸ் போனோம். அடுத்து அதை விட பிரம்மாண்டமான ஆஃபீஸ் போனோம். இடம் பத்தாமல் போயிடுச்சு. இடம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இடம் பத்தலை, கிளாஸ்க்கு இடம் பத்தலை. ஸோ இன்னொரு ஹாப்பியான நியூஸ்னா, இறகுகளுடைய பெரிய கனவு அப்படின்னா என்ன கனவு? எல்லாரும் நம்ம காண்டு என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ், 15 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க ஃப்ரெண்ட்ஸோட கனவு எதுனா, இறகுகள் தொண்டு நிறுவனத்துடைய முதியோர் இல்லம் வந்து திறக்கப்பட போகுது. அதற்கு நம்ம வந்து வேலைகள் எல்லாம் நல்லபடியாக என் கூட இருக்கிற என்னுடைய இறகுகளுடைய தோழர்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சீக்கிரமா பெரிய இடத்துக்கு போக போகிறோம். ஆஃபீஸ் இந்த இடமா தான் இருக்க போகுது. இறகுகள் ஆஃபீஸ் இதுதான். பட் இறகுகளோட முதியோர் இல்லத்தும் வந்து எப்படி இருக்க போகுதுன்னா, எல்லா முதியோர் இல்லங்களை விட ஒரு ஹைஜீனிக்கான முதியோர் இல்லமா, அவங்களுடைய கடைசி வாழ்நாள் வந்து நிறைவான ஒரு நாளா, நிறைவான வருடங்களா, அவங்க சோகமாக தான் வருவாங்க. அப்பா அம்மாவை, அவங்களுடைய பேரண்ட்ஸு, அவங்களோட எப்படின்னா அவங்களுடைய வளர்த்தவங்க வந்து விட்டு போகும்போது அவனோட வலி அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நம்மளுடைய பில்டிங்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான அனைத்து மருத்துவ வசதி, டாக்டர்ஸு, நர்ஸு, அதுக்கு அவங்களுக்கு தேவையான இயற்கை வசதியோட நம்ம ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு என்ன சொல்றது இயற்கை காற்றுடன் கூடிய ஒரு அமைதியா அவங்களோட வாழ்நாள ஒரு கடைசி காலம் இறகுகள் தொண்டு நிறுவனத்தோட முதியோர் இல்லத்துல அவங்களோட வாழ்நாள் கழியும், அவங்களுடைய வாழ்நாள் முடிய அவங்க நம்ம வேலை செய்ய போறோம். அதுக்கு நம்மளுடைய இடம் திருப்பியும் சொல்றேன், இது நாம் ஒரு பதிவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. இறகுகள் முதியோர் இல்லத்திற்கான அட்வான்ஸை நம்ம கொடுத்தாச்சு. அட்வான்ஸ் கொடுத்து அதுக்கான வேலைகள் தொடங்கிடுச்சு. நம்மளுடைய சாவி நிறைய பேர் அட்ரஸ் கூட இன்னும் வெளியிடலை. அட்ரஸ் கண்டிப்பாக வெளியிடுவோம். அட்ரஸ் வெளியிடுறதுக்கு நிறைய பேர் கேட்கல, ஏன்னா வெளியிடலைன்னு. நம்ம இறகுகளுடைய சாவியை உங்களுக்கு நான் காட்டுறேன். முதியோர் இல்லத்துக்கான பிரம்மாண்டமான வேலைகள் நடந்து கொண்டுட்டு இருக்கு. அதுக்கான லைசன்ஸு, ஃபயர் அண்ட் சேஃப்டி இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து சுகாதாரத்துறை இருக்கு, சமூக பணித்துறையுடைய சர்டிஃபிகேட், அதுக்கான வேலைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நம்ம ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடத்துக்கு இறகுகள் தொண்டு நிறுவனத்தோட முதியோர் இல்லம் மாறப்போகுது அப்படின்றத சொல்லிக்கிட்டு தொடர்ந்து வர அப்டேட் எல்லாம் பாருங்க. அது மட்டும் இல்லாம யாருக்கிட்டையும் டொனேஷன் வாங்காம, முக்கியமா நிறைய பேர் டொனேஷன்ஸை பத்தியே போடாம நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் முதியோர் இல்லம். பிரம்மாண்டமா இன்னும் ஒரு எப்பயுமே இறகுகள்னாலே பிரம்மாண்டம் தான், நிறைவா இருக்கணுன்றது. ஸோ நமக்கு அதே மாதிரி அந்த ஹவுஸ் ஓனர் நமக்கு வந்து என்ன சொல்றதுன்னா, நமக்கு ரொம்ப அந்த நான் ஹவுஸ் ஓனர் தான் நான் ரொம்ப எதிர், நமக்கு பிடிச்ச ஹவுஸ் ஓனர் இருந்தால் தான் நான் நல்லா பண்ண முடியும். ஹவுஸ் ஓனருடைய அந்த ஒரு ஹெல்ப் இருந்தனால நமக்கு நல்ல ஒரு அருமையான பில்டிங்குள்ள இறகுகள் முதியோர் இல்லம் போக போகுது. நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பண்ண போகிறோம். மாற்றத்தை நோக்கி பயணிக்க போகிறோம். எதை விதைத்தாயோ அதையே அறுப்பாய் என்று நான் உங்கள் நிறைய பேருக்கு சொன்னேன், நிறைய மாணவர்களுக்கு சொன்னேன். ஸோ இறகுகள் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க போகுது. கண்டிப்பாக பெரிய இடத்துக்கு போகிறோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த இடம் ஒரு மாற்றத்தின் இடமா இருக்கும். Thank you.